நம்மளில் எத்தனை பேருக்கு தெரியும் முதல் முறையாக மூணில் கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங்னு? ஆனால் நான் சொல்கிறேன், முத முறையாக கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்லை. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் நிலாவில் கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங்னு முதல் முறையாக? இவர் தான் edwin Eugene aldrin junior. நிலவில் ரெண்டாவது ஆளாக காலடி வைக்கப்பட்ட நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட பயணம் செஞ்ச ஒருத்தர் தான் இவர். இவரை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா Edwin Eugene Aldrin junior. January 20, 1930 new ஜெர்சியில் இருக்க மவுண்டன் சைடில் ஹாஸ்பிட்டலில் edwin யூஜின் aldrin சீனியருக்கும் மரியர் ஆல்ட்ரினுக்கும் பிறந்தார். இவரோட அப்பா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் இராணுவ விமானியாக இருந்தார். 1928 இராணுவத்திலிருந்து நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஸ்டாண்டர்ட் ஆயில் நிர்வாகியாக ஆனார். இவருக்கு 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஆல்ட்ரின் ஸ்கூலில் எப்போவுமே கரெக்டாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் எப்போவுமே அவர் தான் நல்ல மார்க் வாங்குவார். ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால 1946 ஸ்டேட் சாம்பியன் டீம் ஃபார்ம் ஆக இவர் தான் ஒரு மெயின் காரணமாக இருந்தார். அதுக்கப்புறமா 1946 7 ஸ்கூலில் ஜாயின் பண்ணார். அவரோட எதிர்காலத்தை பற்றி அவர் எப்போவுமே யோசிச்சிட்டே இருப்பார். 1947 வெஸ்ட் பாயிண்டில் என்டர் ஆனார். அதே இயரில் அவர் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினார். 1950 டக்ளஸ் மேக் ஆர்த்தர் இராணுவ அரசாங்க கொள்கைகளை தெரிஞ்சிக்க வெஸ்ட் பாயிண்ட் கேஜ ஜப்பான்லேருந்து பிலிப்பைனுக்கு ட்ராவல் பண்ணார். ஜூன் 5, 1951 bachelor of science mechanical engineering degree வாங்கினார். ஆல்ட்ரின் யுனைடெட் ஸ்டேட்ஸ் விமானப்படையை சூஸ் பண்ணார். எந்த விமானத்தை சூஸ் பண்ணணும்னு யோசிக்கும் போது அவரோட அப்பா குண்டு வெடிப்பாளர், அதாவது பாம்பராக இருக்க சொன்னார். இந்த டீமில் நிறைய கற்றுக்கலாம்னு, ஏதாவது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம்னு சொன்னார். ஆல்ட்ரின் ஃப்ளை ஃபைட்டர்ஸை சூஸ் பண்ணார். அதாவது பறக்கும் போராளியாக இருக்கணும்னு நினச்சாரு. அதனால F-80 shooting star F-80 சாப்ரியை பறக்க கற்றுக்கிட்டாரு. டிசம்பர் 1952 ஆல்ட்ரின் 16வது வாரில் இடைமறிப்பு படைக்கு நியமித்தாங்க. கொரியாவில் வார் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஆல்ட்ரின் F-86 சாப்ரிகளை பறக்க விட்டு 2 மிகப்பெரிய MiG-15 விமானத்தை ஷூட் பண்ணி டிஃபீட் பண்ணார். அதாவது நீங்கள் மிக்குன்னு நினைக்கிறது சாதாரணமாக ஒரு ஏர்கிராஃப்டோ எதுவுமே பிளேனோ கிடையாது. அது வந்து ஒரு பெரிய விமானங்கிறது சொல்லலாம். அதில் தான் இவர் சுட்ட அந்த விமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்க MiG-15 ஃபைட்டர்ஸை பார்த்து இவர் உடனே கன்னை யூஸ் பண்ணி ஷூட் பண்ணார். ஜூன் 8, 1953 லைஃப் நியூஸ் பேப்பரில் ஆல்ட்ரின் டேமேஜ் ஆன ஏர்கிராஃப்ட்லேருந்து வெளியே போனதை எல்லாமே அந்த கேமரா ஃபுட்டேஜில் கிடச்சிது. ஆல்ட்ரின் 1953 ஜூன் 4 வடகொரியாவில் விமானத்தில் நடந்த தாக்குதலில் 39வது இடையறைப்பு போரிலிருந்து விமானத்துக்கு போகும்போது நிறைய பேரிஸை தாண்டி துப்பாக்கி சூடு நடத்தி ரொம்பவே போராடினார். இதனால் இவருக்கு 2 மெடல் குரூசிஃபிஷன்ஸும் 3 ஃப்ளைட் மெடலும் வாங்கினார். ஆல்ட்ரினோட பயணம் 1953 முடிஞ்சு போச்சு. அதே டைமில் கொரியாலையும் சண்டை முடிஞ்சு போச்சு. 1954 டிசம்பர் 29 ருட்ஜர்ஸ் யூனிவர்சிட்டியில் மாஸ்டர் டிகிரி பண்ணார். 1955 திறக்கப்பட்ட நியூ யுனைடெட் ஸ்டேட்ஸ் விமானப்படை அகாடமியில் டீச்சராக dean brigadier general ton Z சைமர் மனோக்கு உதவியாளராக இருந்தார்.
இந்த இயரில் அலபாமாவில் இருக்கிற மேனுவல் விமான படையில் ஆஃபீஸ் ஸ்கூலில் பட்டம் வாங்கினார். 1956இல் 1959இல் வெஸ்ட் ஜெர்மனியில் இருக்க பிட்பர்க் விமான தளத்திலிருந்து நிறுத்தியிருந்த 36வது வார் செக்ஷன்லேருந்து 22வது வார் ஆர்மி 36வது வார் செக்ஷன் விமான கமாண்டராக இருந்து நியூக்ளியர் சிஸ்டம்ஸ் இருந்த F-100 super கேம்பர்களை பறக்க விட்டார். அது மட்டும் இல்லாமல் 1959இல் மாஸ்டர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் technology, அதாவது MITயில் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணார். அதில் மாஸ்டர் டிகிரி வாங்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டார். Charles Duck Lawrence R Young ஹெல்த்தோட master degree எழுதினார். ஆல்ட்ரின் இன்ட்ரெஸ்டோட எல்லா கிளாஸ்லையும் அட்டன் பண்ணார். இதுலையும் எப்படியாவது மாஸ்டர் டிகிரி வாங்கணும்னு ரொம்பவே நினச்சாரு. ஆல்ட்ரின் 1963இல் SCD degree இன் ஆஸ்ட்ரோனாட்டிக்ஸில் டாக்டர் பட்டம் வாங்கினதும் ஜெர்மனி டார்கெட் ஆஃபீஸில் ஏர்ஃபோர்ஸ் ஸ்பேஸ் சிஸ்டத்தில் இன்ஜினியரிங்காக ஜாயின் பண்ணார். ஆன்சலுக்கு துணையாக நியமிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா ஷீத்தனியில் இருக்க நாசாவில் சென்டர் ஆஃப் ஹியூமன் எக்ஸ்பிளனேஷனில் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ண அனுப்பப்பட்டார். 1963இல் நாசாவில் மூணாவது ஸ்பேஸ் பிளேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆல்ட்ரினில் ஒருவர் தான். 1966இல் ஜெமினி சுற்றுப்பாதையில் வேர்ல்டில் முதல் வெற்றி பயணமான ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன் EVIயை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் ஆல்ட்ரின் 5.5 மணி நேரத்தில் புதிய EVI சாதனையும் படைச்சார். அப்போந்தான் முதல் செல்ஃபியும் எடுக்கப்பட்டது. ஜனவரி 20, 1969இல் ஆல்ட்ரினும் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் apollo 11 moon walk உருவாக்கி வேறொரு வேர்ல்டில் காலடி எடுத்து வச்ச முதல் 2 மனிதர்கள் இவங்க தான். சந்திரனிலிருந்து வந்ததும் ஆல்ட்ரினுக்கு ஜனாதிபதி பதக்கமும் சுதந்திர பதவியும் கிடச்சிது. இந்த வேர்ல்டு முழுக்கவும் ஆல்ட்ரின் ஏராளமான விருதை வாங்கினார். இவருக்கு 6470 அவார்ட்ஸு கிடச்சிது. ஆல்ட்ரினுக்கு பள்ளம்னு திடீர்னு நேம் வச்சாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு மைக்கேல் கேவின்னு சேர்த்து அதை காங்கிரஸ் பதவியில் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருந்த துணைத் தலைவரால் ஆல்ட்ரின் விண்வெளி ஆலோசனை குழுக்கு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். ஆல்ட்ரின் 9 புத்தகங்களையும் அவரோட கைப்படையாகவே எழுதியிருக்காரு. அதோட ஆல்ட்ரின் 3 முறை மேரேஜ் பண்ணியிருக்காரு. மேரேஜ் நடந்து 3 குழந்தைகள் இருக்கும்போது 1924இல் டிவோர்ஸ் வாங்கினார். 1975இல் பெவர்லின் வான்சைல செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவரோட செகண்ட் ஒய்ஃப் கூடயும் 3 வருஷம் தான் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களையும் டிவோர்ஸ் பண்ணிட்டாரு. 1988இல் லோயிஸ் ஸ்ட்ரிக் கேனனை தேர்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அதே மாதிரி 2012இல் டிவோர்ஸும் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரின் நாசா US விமானப்படையிலேருந்து ஓய்வு வாங்கிட்டார். ஓய்வு வாங்கியிருந்தாலும் அவர் வேர்ல்டு லெவலில் ஸ்டேட்மேன் ஹியூமன் ஸ்பேஸ் டயக்னாசிஸ் அட்வொகேட்டாக இருந்தார். இதுவரை நம்ம ஆஸ்ட்ரினை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி இவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்க ஆஸ்ட்ரின் எதுக்கு முதல் ஆளாக இறங்கலை, நீல் ஆம்ஸ்ட்ராங் எதுக்கு முதல் ஆளாக இறங்கப்பட்டார்னு, அதுக்கு பின்னாடி என்ன பாலிடிக்ஸ் இருக்குங்கிறத அதை பற்றி பார்ப்போம். நம்மளோட ஸ்டடி புக்கில் இருக்குது நிலவில் ஃபஸ்ட்டு கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங்னு. ஆனால் நான் அந்த விஷயத்தை எதுவுமே மறுக்கலை. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஆனால் உண்மையிலே முதல்ல கால் வைக்க வேண்டிய ஒருவர் the first Apollo space shuttle. அதில் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணப்பட்ட ஆள் தான் edwin யூஜின் aldrin.
aldrin ஏற்கனவே ஃப்ளைட்டர் சேர்ந்ததுனால அவருக்கு ஸ்பேஸில் நடக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நீல் ஆம்ஸ்ட்ராங் கப்பல் படையில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இவரோட ஒர்க்கை பார்த்துட்டு நல்ல தைரியசாலின்னு இவரை சூஸ் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் edwin கிணையா ஒரு கோ பைலட்டாக இருக்க நீல் ஆம்ஸ்ட்ராங்கை தேர்ந்தெடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நாசா மூலம் விண்வெளிக்கு போயிருந்தாங்க. நாசா உத்தரவுப்படி பைலட்டு தான் நிலவில் கால் எடுத்து வைக்கணும். அந்த பைலட் தான் edwin. ஆனால் எட்வினுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. நாம் முதல்ல போனால் ஏதாச்சும் ஆகிடுமோன்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தார். இந்த டைமை யூஸ் பண்ண நீல் ஆம்ஸ்ட்ராங் நாசா கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறாங்க. இதுதான் முதல் தொலைத்தொடர்பு, அதாவது பூமியிலிருந்து நிலவில் இருக்கிறவங்க கிட்ட பேசுகிறது. அந்த நேரத்தில் நாசா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஸ்ட்ரின் பதட்டத்தில் இருக்கிறதுனால நீங்கள் போக வேண்டாம், உங்களோட கோ பைலட் அதாவது நீல் ஆம்ஸ்ட்ராங்கை போக சொல்லுன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஆஸ்ட்ரினுக்கு வந்த சின்ன தயக்கத்தினால இப்போ வரலாற்று பக்கமே மாறி போச்சு. அதனால தான் நான் சொன்னேன், நிலவில் முதல் கால் வைக்க வேண்டிய ஆள் ஆஸ்ட்ரின், நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்லை. இவங்களோட கதைகளை பேஸ்ட் அப் ஆன் ட்ரூ ஸ்டோரியில் the Apollo 11, the First Man, the moon இவங்க படத்தை கொலம்பியா பிக்சர்ஸ்லையும் யூனிவர்சல் பிக்சர்ஸ்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டவுன்லோட் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
Adhered in fine layers, like powdered charcoal. Okay, I'm going to leave that one foot up there and both hands rung up. There you go. Okay, now I think I'll do the same.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.